வணக்கம் நம்பிக்கை. ஏன், எதற்கு, எப்படி? மனித புத்திசாலித்தனத்துக்கான ஒரு அடிப்படை கேள்விகளே இந்த மூன்று கேள்விகள் தான். இந்த மூன்று கேள்விகள் மூலமா உலகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை பத்தி நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு இந்த பகுதியிலுமே அறிவியல் பூர்வமான பல தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சாரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ஒளி அதாவது லைட், அது வந்து வெற்றிடத்துல பயணிக்குது. ஆனா ஒலி சவுண்டு வந்து வெற்றிடத்துல பயணிக்கிறது இல்லை. எதனால சார்?
நீங்கள் கேட்ட மாதிரி ஒளி லைட் வந்து வெற்றிடத்தில் பயணிக்கிறது. ஏனென்றால் ஒளி ஒரு மின்காந்த அலை, எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ். ஒலி அதாவது சவுண்டு, சவுண்டு வந்து வெற்றிடத்தில் பயணிப்பதில்லை. ஏனென்றால் அது வந்து ஒரு இயந்திர அலை, மெக்கானிக்கல் வேவ். ஸோ ரெண்டை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். Light waves, radio waves, U V rays, X-rays இவையெல்லாம் மின்காந்த அலைகள். இந்த மின்காந்த அலைகள் பயணிப்பதற்கு ஒரு மீடியம் தேவையில்லை. காற்று, நீர், திடப்பொருள் போன்ற ஏதோ ஒரு ஊடகம் தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே இருப்பதில் பெரும்பகுதி வெற்றிடம்தான். ஆனால் அந்த வெற்றிடத்தை தாண்டி ஒளி பூமியை வந்தடைகிறது. மிக முக்கியமான காரணம் அது வந்து ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ் என்பதுதான். அதே வேளையில் ஒலி, சவுண்ட், இது வந்து ஒரு இயந்திர அலை, மெக்கானிக்கல் வேவ். ஒலி பரவுவதற்கு ஒரு பௌதீக ஊடகம் அவசியம். காற்றில் நாம் பேசும் ஒலியானது காற்றில் உள்ள பல்வேறு வாயுக்களை அதிர வைக்கிறது. காற்றில் உள்ள ஆக்சிஜன், நைட்ரஜன் போன்ற துகள்கள் அதிர்வடைகின்றன. இப்படி அடுத்தடுத்த மூலக்கூறுகள் தள்ளப்பட்டு ஒரு டாமினோ விளையாட்டைப் போல அடுத்தடுத்த மூலக்கூறுகள் தள்ளப்பட்டு அது நம்முடைய செவிப்பறை வந்து அடைகிறது. காற்று போன்ற ஒரு பௌதீக ஊடகம் இடையில் இல்லாவிட்டால் ஒலி பயணிக்க முடியாது. தொகுத்து சொல்வதானால் ஒளி அலைகள் வெற்றிடத்தில் பயணிக்கின்றன, ஏனென்றால் அவை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ். ஒலி அலைகள் வெற்றிடத்தில் பயணிப்பதில்லை, ஏனென்றால் அவை மெக்கானிக்கல் வேவ்ஸ், இயந்திர அலைகள். இதுதான் காரணம்.
ஃபைன் சார், ரொம்ப தெளிவாக புரிஞ்சுது எங்களுக்கு சார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், இந்த உலோகங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கும் போது அதை தொட்டா பயங்கரமாக சுடும். அதே மாதிரி மழை டைமில் வந்து அதை தொட்டா வந்து ஷாக் அடிக்கும். ஏன்னா அது வந்து வெப்பத்தையும் கடத்துது, மின்சாரத்தையும் கடத்துது. ஏன் உலோகங்கள் வெப்பம் அண்ட் மின்சாரம் ரெண்டுத்தையுமே கடத்துது சார்?
உலோகங்கள் மெட்டல்ஸ் மின்சாரத்தையும் வெப்பத்தையும் சுலபமாக கடத்துவதற்கு மிக முக்கியமான காரணங்கள் இரண்டு. ஒன்று அவற்றினுடைய அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், மற்றொன்று அவற்றில் உள்ள சுதந்திரமாக இயங்கும் எலக்ட்ரான்கள். உலோகங்கள் திட நிலையில் இருக்கும்போது அவற்றின் அணுக்கள் தங்கள் வெளிக்கூட்டில் உள்ள சில எலக்ட்ரான்களை இழந்து நேர் அயனிகளாக பாசிட்டிவ் அயான்ஸ் மாறுகின்றன. இழந்த எலக்ட்ரான்கள் அந்த அயனிகளுடன் பிணைக்கப்பட்டிருக்காமல் அந்த ஒட்டுமொத்த படிக அமைப்பு முழுவதிலும் ஒரு எலக்ட்ரான் கடல் போல சுதந்திரமாக சுற்றி வருகின்றன. இந்த சுதந்திர எலக்ட்ரான்கள் தான் மின்சார கடத்தலுக்கும் வெப்ப கடத்தலுக்கும் உதவுகின்றன. மின்சாரம் என்பது அடிப்படையில் எலக்ட்ரான்களின் சுதந்திரமான ஓட்டம் ஆகும். ஒரு உலோகத்தில் மின் அழுத்தம் செலுத்தப்படும் போது இந்த சுதந்திர எலக்ட்ரான்கள் அனைத்தும் ஒரே திசையில் நகர்கின்றன. இதனால் மின்சாரம் எளிதாக கடத்தப்படுகிறது. அதே போல உலோகத்தின் ஒரு முனை சூடாக்கப்படும் போது அதில் உள்ள சுதந்திர எலக்ட்ரான்கள் அதிக ஆற்றலை பெறுகின்றன. இந்த வெப்ப ஆற்றலை குளிர்ந்த பகுதிகளுக்கு இந்த சுதந்திர எலக்ட்ரான்கள் எடுத்துச் செல்கின்றன. அந்த வகையில் உலோகங்களில் உள்ள சுதந்திர எலக்ட்ரான்களை வெப்ப கடத்தலுக்கும் மின்சார கடத்தலுக்கும் ஆதாரமாக அமைகின்றன.
ஃபைன் சார், உங்களுடைய தெளிவான விளக்கத்துக்கு நன்றி சார். அடுத்ததாக ஒரு விஷயம், பொதுவாக சொல்லுவாங்கள்ல, அம்மா மாதிரியே இந்த குழந்தை இருக்குது, இல்லாட்டி அவங்க பாட்டி மாதிரி இந்த குழந்தை இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அது வந்து சரியாக நடக்குது அப்படின்னும் பொழுது மரபணுக்கள் தான் வந்து இந்த வேலையை வந்து செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது இந்த டிஎன்ஏ எப்படி மரபணு தகவல்களை வந்து சேகரிக்குது, கடத்துது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
டிஎன்ஏ டிஆக்சிரிபோ நியூக்ளிக் ஆசிட், இதுதான் உயிரினங்களின் மரபணு தகவல்களை சேமிக்கும் கடத்தும் முக்கியமான அணுக்கரு அமிலம் ஆகும். டிஎன்ஏ மரபணு தகவல்களை சேமிக்கும் முறை மிக மிக சிக்கலான ஒரு முறை. ஒரு கம்ப்யூட்டர் பைனரி கோட் அல்லது கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் போல இந்த சேகரிப்பு நடக்குது. டிஎன்ஏயோட அடிப்படை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு இரட்டை சுருள் வடிவமைப்பு, டபுள் ஹெலிக்ஸ் சிஸ்டம். இது மில்லியன் கணக்கான நியூக்ளியோடைட்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய சிறு அலகுகளால் ஆனது. டிஎன்ஏ நான்கு வெவ்வேறு நைட்ரஜன் அலகுகளால் ஆனது. A adenine, T thymine, C cytosine, G guanine. டிஎன்ஏவின் இரண்டு சுருள்களும் இந்த அடிப்படை அலகுகளால் பிணைக்கப்பட்டுள்ளன. இதில் எப்போதும் ஏ ஆனது டி உடனும் சி ஆனது ஜி உடனும் மட்டுமே இணையாக பிணைக்கப்பட்டிருக்கும். மரபணு தகவல் என்பது இந்த நான்கு அலகுகள் ஒன்றுடன் ஒன்று இணையும் வரிசையில்தான் சேமிக்கப்படுகிறது. உதாரணமாக ஏடிடிசிஜி ஜிசிடிஏ டிடிடிஜி அப்படிங்கிறது ஒரு தகவல், ஒரு மரபணு தகவல். பெற்றோரின் ஒரு குறிப்பிட்ட பண்பை குழந்தைகளுக்கு கடத்தக்கூடிய ஒரு மரபணு தகவல். மனித டிஎன்ஏயின் நீளமான சங்கிலியில் இந்த அலகுகள் கோடிக்கணக்கான முறை பல்வேறு வரிசைகளில் அமைந்திருக்கும். இந்த வரிசைதான் ஒரு உயிரினத்தின் அனைத்து குணாதிசயங்களையும் செயல்பாடுகளையும் தீர்மானிக்கிறது. மரபணு தகவல்கள் பாதுகாப்பாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் கடத்தப்படுவதற்கு டிஎன்ஏ இந்த தனித்துவமான முறையை பின்பற்றுகிறது. சுருக்கமாக சொல்வதானால் டிஎன்ஏ நிறைய புத்தகங்கள் கொண்ட ஒரு நூலகம் போன்றது. ஏடிசிஜி என்ற குறியீடுகள் மூலம் இண்டெக்ஸ் செய்யப்பட்டு இந்த புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. மனிதர்களில் டிஎன்ஏ சுமார் முந்நூறு கோடி அலகுகளை கொண்டதாக இருக்குது. இந்த முந்நூறு கோடி அலகுகளில் ரெண்டு சதவீதம் மட்டுமே மரபணுக்கள், மற்றவை அவற்றை ஒழுங்கமைக்க உதவும் அலகுகள். இவை ஒரு கம்ப்யூட்டர் லாங்குவேஜ் போல செயல்பட்டு பெற்றோர்களின் குணாதிசயங்களை குழந்தைகளுக்கு கடத்த உதவுகின்றன.
ஃபைன் சார், ரொம்ப தெளிவான விளக்கம். ஸோ இன்றைக்கும் நிறைய அரிய தகவல்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். Thank you so much.
நன்றி சுமயா.